Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நாட்டின் 76வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு நெல்லையில் அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத்தின் மனிதம் முதலில் என்ற தொண்டு நிறுவனம் சார்பாக சாலை விபத்துகளை தடுப்பது குறித்து பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நூதனமான பிரச்சாரத்தை மேற்கொண்டனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை வண்ணாரப்பேட்டையில் 76வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு சாலை பாதுகாப்பை வலியுறுத்தியும் சாலை விபத்துகளை தடுக்கும் வகையில் அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத்தின் மனிதம் முதலில் என்ற தொண்டு நிறுவனம் மற்றும் நெல்லை மாநகர போக்குவரத்து காவல்துறை இணைந்து பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு சாலை விபத்துகளை தடுப்பது குறித்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக மனிதம் முதலில் தொண்டு நிறுவனத்தின் மாவட்ட தலைவர் நாசர் அகமது தலைமையில் நிர்வாகிகள் சாலை பாதுகாப்பு, சாலை விபத்துகளை தடுப்பது குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறு வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மேலும் வாகன ஓட்டிகளுக்கு துண்டு பிரசுரங்கள் மற்றும் இனிப்புகளை வழங்கி குடியரசு தின வாழ்த்துக்களையும் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வையும் ஏற்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் நாசிர் அகமது, மேலப்பாளையம் தலைவர் முகமது லெப்பை, மனிதம் முதலில் அமைப்பின் நெல்லை மாவட்ட பொறுப்பாளர் சம்சுல் ஆலம், முதியோர் அணி தலைவர் சித்திக் அப்துல் காதிர், இளைஞரணி தலைவர் அப்துர் ரஹ்மான், மௌலவி தாஹிர் அகமது, ஷீர் அகமது ஆகியோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
நான் எம்பி தாஹிர் அகமது, அஹமதியா முஸ்லிம் ஜமாத்தினுடைய திருநெல்வேலி கொள்கை பிரச்சாரகராக இருக்கிறேன். இன்று அஹமதியா முஸ்லிம் ஜமாத்தினுடைய தொண்டு நிறுவனமான ஹியூமனிட்டி ஃபர்ஸ்ட், மனிதம் முதலில் என்கின்ற அமைப்பு, இது உலகம் முழுவதிலும் ஏறக்குறைய 60க்கும் மேற்பட்ட நாடுகளில் ரெஜிஸ்டர் செய்யப்பட்ட ஒரு தொண்டு அமைப்பு. அந்த அமைப்பு மூலமாக இந்த ஜனவரி மாதம் சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு இன்று ஜனவரி 26ஆம் தேதி திருநெல்வேலி நகரத்தினுடைய இரு இடங்களில் சாலை பாதுகாப்பை வலியுறுத்தி விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த தொண்டு அமைப்பானது முழு உலகிலும் பல்வேறு மக்கள் நல பணிகளை செய்து கொண்டிருக்கிறது. முழு உலகிலும் ஏறக்குறைய 700க்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், மருத்துவமனைகள் இவைகளை நிறுவி இலவச கல்வி, இலவச மருத்துவம் போன்ற சேவைகளை புரிவதோடு உலகத்தின் எந்த இடத்தில் மக்களுக்கு ஆபத்துகள் நேர்ந்தாலும், இயற்கை பேராபத்துகளினால் பாதிக்கப்பட்டாலும் அல்லது போரினால் மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அவர்களுக்கான உதவிகளை செய்வதற்கு தொடர்ந்து முயற்சித்து வருகிறது. அது மட்டுமின்றி முழு உலகிலும் நிலவி வரக்கூடிய இந்த போரின் சூழலை முற்று பெறுவ செய்வதற்கு முழு உலகிலும் அகமதியா முஸ்லிம் ஜமாத்தினுடைய உலகளாவிய தலைவர் ஹசரத் மிர்சா மஸ்ரூர் அகமது அவர்கள் உலகத்தினுடைய பல நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டு அங்குள்ள பாராளுமன்றங்களில் அவர்கள் அமைதியை நிலைநாட்டுவதற்கு என்னென்ன வழிமுறைகளை நாம் கையாள வேண்டும் என்பது தொடர்பாக சொற்பொழிவாற்றி வருகின்றார்கள். அந்த அடிப்படையில் அந்த அமைப்பை சார்ந்த நாங்களும் உலகத்தினுடைய எல்லா நகரங்களிலும், திருநெல்வேலி போன்ற நகரங்களிலும் அமைதி கருத்தரங்கள் போன்றவற்றை நடத்தி வருகின்றோம். இன்று நம்முடைய தேசத்தினுடைய குடியரசு தினம் 26 ஜனவரி. இந்த குடியரசு தினத்தை முன்னிட்டு நாடெங்கிலும் பல்வேறு மக்கள் நல பணிகள் செய்யப்பட்டு வருகின்றன. அந்த அடிப்படையில் இன்று காலையில் அகமதியா இளைஞரணி மற்றும் ஹியூமனிட்டி ஃபர்ஸ்ட் அமைப்பு இரண்டும் சேர்ந்து நூற்றுக்கணக்கான மக்களுக்கு இலவசமான, அதாவது மதிய உணவு அவர்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இப்பொழுது இந்த சாலை பாதுகாப்பை வலியுறுத்தும் வகையில் இந்த விழிப்புணர்வு பேரணி வந்து விழிப்புணர்வு பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கின்றது.